கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. புனித பேதுருவின் தலைமை பீட திருவிழாவை இன்று நாம் கொண்டாடுகிறோம். பேதுருவினுடைய தலைமையில் திருச்சபை இந்த உலகத்தில் கடவுளுடைய இறை அரசாக காலம் முழுக்க உலகம் முடியும் வரை இயங்குகின்ற ஒரு குழுவாக, கடவுளின் பிள்ளைகளாக, கடவுளின் மக்களாக இந்த உலகத்தில் இயங்கிக் கொண்டே இருக்கும். அது இந்த உலகத்தில் நடைபெறுகின்ற எல்லா நல்லவைகளுக்கும் காரணமாக இருக்கும். அறநெறியும் விசுவாசத்தையும் இந்த உலக மக்களுக்கு வாழ்நாளெல்லாம் போதித்து கொண்டே இருக்கும். நல்லவைகளை நோக்கி உலகத்தை வழிநடத்தும். அதுதான் பேதுருவின் தலைமை பீடம். இந்த புதிய இஸ்ராயலை புனித பேதுருவின் தலைமையில் பனிரெண்டு திருத்தூதர்களுடைய கோத்தரங்களுடைய தலைமையில் இறைவன் ஆரம்பித்தார். அந்த ஆரம்பிக்கப்பட்ட அந்த கோத்திரம் புதிய இஸ்ராயல் கடவுளுக்கு ஏற்ற மக்களாய் வாழ்நாளெல்லாம் வாழ்வதற்காகவே இந்த பேதுருவின் தலைமை பீடம் அமைகிறது. இந்த உலகத்தில் கடவுளின் வாழ்வை வாழுகின்ற ஒரு குழுவினர்கள் இந்த பேதுருவின் தலைமையில் வாழுகின்றவர்கள். கடவுளின் வாழ்வை இயேசுவிடமிருந்து பெற்றுக்கொண்டு வாழ்பவர்கள். இயேசுவோடும் தந்தை கடவுளோடும் தூய ஆவியோடும் வழிநடத்தப்படவும் அறிவுறுத்தப்படவும் அறிக்கையிடவும் இந்த வாழ்வு நமக்கு கொடுக்கிறது. இந்த வாழ்வில் இயேசு நம்மோடு இருப்பதனால் இருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கேட்கிறார்கள். மரண நிழலில் வாழ்வோர் ஒளி உதித்து சுடரொளி பொங்கி வருகிறது. எனவே இந்த இயேசுவின் பெயரால் இயேசுவை நம்பி வாழ்கிறவர்கள் மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் பாவ மன்னிப்பு பெற்று புதிய மனிதர்களாய் வாழ்கிறார்கள். இந்த வாழ்வை தொடர்ந்து பேதுருவின் தலைமை பீடம் போதித்து கொண்டே இருக்கிறது, அறிக்கையிட்டு கொண்டே இருக்கிறது, சாட்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
இயேசுவினுடைய வார்த்தைகள் செசாரியா பிலிப்பு நகரிலே பேதுருவிடம் சொல்லப்படுகிறது. பேதுரு மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறார், நிறைவோடு ஏற்றுக்கொள்கிறார். தன்னுடைய வாழ்க்கையில் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பிறகு படுமோசமாக அவர் தடுமாறினாலும், இயேசுவையே மறுதலித்தாலும், இயேசுவின் உயிர்ப்புக்கு பிறகு அவருடைய பணியினுடைய முக்கியத்துவத்தையும் இயேசு மீது அவர் கொண்ட அன்பையும் உறுதிப்படுத்திக் கொள்கிறார் ஆண்டவர். அன்று தொடங்கிய அந்த புனிதத்துவம் காலமெல்லாம் தொடர்ந்து வழிநடத்தி கொண்டிருக்கிறது. இயேசு இந்த புதிய இஸ்ராயலை வழிநடத்துகிறார். நம்மையும் அந்த தூய ஆவியார் வழிநடத்துகிறார். நம் ஒவ்வொருவரையும் அதே தூய ஆவியார் வழிநடத்துகிறார். திருச்சபையை வழிநடத்திய அதே தூய ஆவியார் இன்றும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் வழிநடத்துகிறார் என்ற நம்பிக்கையோடு திருச்சபையை வழிநடத்துவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையே, உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களோடு பயணம் செய்கிறீர், எங்களை வழிநடத்துகிறீர். ஆண்டவரே, புனித பேதுருவின் தலைமை பீட திருவிழாவை கொண்டாடுகின்ற நாங்களிலே பேதுருவின் தலைமையில் உருவாக்கிய திருச்சபை இறைமக்களை கட்டியெழுப்புகிறது, உலகத்திற்கு நல்ல சாட்சிகளாய் வாழ்கிறது. எங்களுடைய வாழ்வாலும் சொல்லாலும் உலகத்திற்கு இயேசுவின் சாட்சியாய் நாங்கள் வாழவும், அதன் மூலமாக உலகம் இயேசுவை அடையாளம் கண்டுகொள்ள எங்கள் ஒவ்வொருவருக்கும் இரக்கத்தையும் வளமையையும் தாரும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.